Hey all, welcome to our channel. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆடி பூரம் வர்றதுனால நம்ம வந்து எப்படி வளையல் அலங்காரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு 2 செட் ஆஃப் ரோஸ் பூ வந்து நீங்கள் உதுத்து வச்சுக்கோங்க. ஸோ அந்த ரோஸ் பூ வந்து ஒரு சர்க்கிள் மாதிரி நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வச்சுக்கோங்க. அதாவது என்னென்னா, இது வந்து கீழே வந்து பாடி மாதிரியும் மேலே வந்து உங்களுக்கு தலை மாதிரியும் கிட்டத்தட்ட ஒரு கலசம் ஸ்ட்ரக்சருக்கு வர்ற மாதிரி நம்ம இதை பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிள் தான். ஸோ இதை மாதிரி நான் ஃபஸ்ட்டு பூவை வந்து சர்க்கிளில் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். இப்போது மேலே வந்து ஒரு சின்ன தட்டு மாதிரி நான் வச்சுக்கிறேன். ஏன் அப்படின்னா நம்ம சாமி ஃபோட்டோ வைக்கும்போது அது வந்து தரையில் வைக்க வேண்டாம்னு சொல்லி நான் தட்டு மேலே வைக்கிறேன். ஸோ இப்போ வந்து இது மதுரை மீனாட்சி அம்மன் ஃபோட்டோ. ஸோ அதை நான் மேலே வந்து வச்சிடுறேன். இப்போ உங்ககிட்ட வந்து நீங்கள் வரலட்சுமி வைக்கிறவங்களா இருந்தால் உங்களுக்கு ஃபேஸ் இருக்கும். இல்லை நம்ம வீடியோலேயே வந்து விளக்கில் முகம் இருக்கிற மாதிரிலாம் நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதையும் நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இப்போ ஃபோட்டோ முகம் இல்லாதவங்க ஃபோட்டோ வந்து நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இதை வச்சு இது மேலே நீங்கள் கலசம் மாதிரி ஒரு டெக்கரேஷன் கொடுக்கலாம். கிட்டத்தட்ட கீழே வந்து ஒரு பாடி மாதிரியும் மேலே தலை மாதிரியும் உங்களுக்கு அது தெரியும், அவ்வளோதான். ஸோ இதை மாதிரி ஒரு கலசம் ஸ்ட்ரக்சருக்கு கொண்டு வந்துக்கோங்க. இதுக்கப்புறமா வந்துட்டு வளையல், என்கிட்ட இருக்கிற இந்த மாதிரி வளையலை வந்துட்டு நான் வந்து சுற்றி அலங்காரம் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா நமக்கு தேவையான பொருள் என்னென்னா வெத்தலை, பாக்கு, மஞ்சள். வெத்தலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 வெத்தலை இருந்தால் போதும் இந்த அலங்காரத்துக்கு. ஸோ நீங்கள் எந்த சைஸில் கலசம் பண்ணியிருக்கீங்களோ அந்த சைஸை பொறுத்தது. ஸோ இதில் வந்துட்டு அந்த காம்பு நீங்கள் கிள்ளி அலங்காரம் பண்ணாதான் உங்களுக்கு வந்து அலங்காரம் வந்து நீட்டாக வரும். ஸோ அதனால் இதை மாதிரி காம்பையும் ஃபஸ்ட்டு வந்து ரிமூவ் பண்ணிக்கோங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த கலசத்தை சுற்றி இந்த வெத்தலை அலங்காரம் பண்ணிவிடுங்க. அப்புறம் அது மேலே மஞ்சள், அது மேலே பாக்கு, அந்த மூணையும் வச்சும் நீங்கள் அலங்காரம் பண்ணுங்கள்.
ரொம்பவே சிம்பிள் அண்ட் சூப்பரான அலங்காரம். வளையல் மாலை கட்ட தெரியலை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த அலங்காரம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அட் the same time எந்த அம்மனுக்குனாலும் நம்ம அலங்காரம் பண்ணிக்கலாம் இந்த ஆடிப்பூரத்தன்னைக்கு. ஸோ இது நல்லாயிருக்கும், உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது இப்போ நாங்கள் வந்து பூலாம் நிறைய யூஸ் பண்ணுறோம் எங்களோட சேனலுக்கு. அந்த பூலாம் வந்து எப்படி வாடாமல் மெயின்டைன் பண்ணுறது, நாங்கள் எப்படி பண்ணிகிட்ருக்கோங்கிற டெக்னிக்கை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து எப்படின்னா, நீங்கள் இந்த டெக்னிக் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் உங்கள் பூ கெடவே செய்யாது, அப்படியே மெயின்டைன் ஆகும். அதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு நீங்கள் என்ன பாத்திரம் எடுத்திருக்கீங்களோ அந்த பாத்திரத்துக்கு தகுந்தால வாழை இலையை வந்து வெட்டிக்கோங்க. ஸோ உள்ள வாழை இலையை வைக்கிற மாதிரி. இதுக்கு நீங்கள் தண்ணி ஊற்ற தேவையில்லை, எதுவுமே பண்ண வேண்டாம். நீங்கள் வந்து இது எந்த பூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த பூனாலும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். கட்டண பூ இருக்கா, கட்டண பூ வைங்க. மல்லிப்பூ, ஜாதி மல்லி, முல்லை, இது மாதிரி எந்த கட்டண பூவை நீங்கள் வச்சாலும் அந்த பூ வந்துட்டு ரொம்ப நாளைக்கு வாடாமல் மெயின்டைன் ஆகும். நீங்கள் வந்து கட்டின பூனா ஒரு 15 டேஸ் வரைக்கும் மெயின்டைன் ஆகும். கட்டாமல் உதிரி பூ இருக்கும் இல்லையா, உதிரி பூ அப்படின்னா உங்களுக்கு 1 மந்த் வரைக்குமே இது மெயின்டைன் ஆகும். ஸோ இதை மாதிரி அந்த பாத்திரத்தில் கீழேயும் வாழை இலை போட்டுட்டு மேலேயும் உங்களோட பூவை வந்து நீங்கள் போட்டுட்டு வச்சுட்டு அது மேலேயும் வாழை இலையை வச்சு நீங்கள் மூடிடுங்க. மூடி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்க அப்படின்னா எவ்வளோ நாள் ஆனாலும் அது கிடையாது. ஸோ உங்களுக்கு வாழை இலை மட்டும் சம்டைம்ஸ் வந்து ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் தான் மாறுமே தவிர அழுகாது. ஸோ அந்த மாதிரி மாறும்போது நீங்கள் வாழை இலையை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு இலையை மாற்றிக்கிட்டிங்கன்னா பூ வந்து கெடாமல் அப்படியே உங்களுக்கு இருக்கும். ஸோ இது வந்து நான் ஒரு ஐடியா. இதை மாதிரி நான் இன்னொரு ஐடியா சொல்கிறேன். ஸோ அடுத்த ஐடியா என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர், இது நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஐடியாவாக தான் இருக்கும். டிஷ்யூ பேப்பரை வந்துட்டு இதை மாதிரி நீங்கள் பாத்திரத்தில் எந்த பாத்திரத்தில் போடுறீங்களோ அந்த பாத்திரத்தில் வந்து டிஷ்யூ பேப்பரை விரித்து வச்சுக்கோங்க. பூவை வந்து தண்ணி இல்லாமல் நல்லா வந்து துணியில், காஞ்ச துணியில் ஒத்தி எடுத்துக்கோங்க. ஸோ அதை மாதிரி நீங்கள் ஒத்தி எடுத்துட்டீங்க அப்படின்னா ஈரத்தன்மை எல்லாமே போயிடும், பூவில் இருக்கிற ஈரத்தன்மை. ஸோ அதுக்கப்புறமா இந்த டிஷ்யூ மேலே நீங்கள் போட்டிங்க அப்படின்னா பூ வந்து ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். இது பேசிக்காக தெரிஞ்ச விஷயம். நிறைய நம்ம வீட்டில் கருவேப்பிலை கொத்தமல்லி கூட இந்த டெக்னிக் நம்ம இன்னும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதுவும் வந்து இது வந்து ரொம்ப செலவாகாது. ஒரு 10 ரூபாய்க்கு நமக்கு வந்து டிஷ்யூ அழகாக கிடைக்கும். ஸோ அதை மாதிரி இதை மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஸோ இது ஐடியா நம்பர் 2. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஐடியா நம்பர் 3. அதுக்கு இதை மாதிரி ஒரு ஒயிட் கிளாத், பியூர் காட்டனாக இருந்தால் எடுத்துக்கோங்க. அது வந்து அந்த மாதிரி ஒயிட் கிளாத் வந்து 2 துணி எடுத்துக்கோங்க. ஸோ எடுத்துகிட்டு அதை நல்லா தண்ணியை முக்கிட்டு இதை மாதிரி தண்ணியை முக்கி பிழிஞ்சுக்கோங்க. தண்ணியோடு வச்சுக்காதீங்க. நல்லா புழிஞ்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா அதையும் இந்த பாத்திரத்தில் அடியில் வச்சுடுங்க. வச்சுட்டு உங்களுக்கு என்ன பூ போடணுமோ அந்த பூவை போட்டுட்டு அது மேலே வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து பூ வந்து தண்ணி இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அழுகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. நமக்கு அந்த ஈரப்பதம் இருக்கிறதுனால நீங்கள் வந்துட்டு நிறைய பூ கெட்டுறவங்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவங்க பூ வாடாமல் இருக்க இந்த டெக்னிக் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அவங்க வந்துட்டு கர்ச்சீஃபில் வந்து பூவை வச்சுட்டு இதை மாதிரி டெக்னிக் ஃபாலோ பண்ணுவாங்க. நமக்கு இந்த ஆடி மாதம் ஃபங்க்ஷன் மாதம்லாம் வரும்போது இந்த மாதம் ஃபுல்லாகவே நமக்கு நிறைய இது இருக்கும். ஸோ நம்ம பல்காக பூ வாங்குறோன்னா அதை ஸ்டோர் பண்ணும்போது அழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை அழுகாமல் இருக்கிறதுக்கு இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். சம்டைம்ஸ் ரோஸ் பூ இருக்குது அப்படின்னா வீட்லேயே பூக்கிற ரோஸ் பூவாக இருந்தாலும் சரி, அந்த ரோஸ் பூ வந்துட்டு நிறைய பூக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், எடுத்து இதை மாதிரி தண்ணியில் வந்து போட்டு வச்சுருங்க. இப்படி போட்டு வச்சிங்கன்னா மோர் தென் 15 டேஸ் உங்களுக்கு இந்த பூ எதுவுமே ஆகாது. தண்ணி மட்டும் ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவை மாற்றிக்கோங்க. இல்லைன்னா தண்ணி வந்து ஒரு மாதிரி வழுக்கு வழுக்குன்னு ஆகிடும் அந்த தண்ணி. ஸோ அதனால் இந்த டெக்னிக்கும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த ஐடியாஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இந்த சேனலை. அண்ட் ஆடி டு தை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது எல்லாமே இந்த ஐடியாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா அடுத்தடுத்து நாங்கள் போடுற கண்டென்ட் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பை பை.